நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். காலி இடத்துடன் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. குடியிருப்புக்கு மத்தியில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டின் மொத்த விலை 19 லட்சம். இந்த வீடு திருப்பூர் மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூரில் திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தோட்டத்து பாளையம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. இது தார்சு வீடு. மொத்தமாக 2.25 சென்ட் இடம் இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் ரூம் இருக்குங்க. அவுட் சைடில் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங் வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கார்டனிங் பண்ணுறதுக்கு காலி இடங்கள் இருக்குது. இது முற்றிலுமே செங்கலால் கட்டப்பட்ட வீடுங்க. சைட்டும் வீடும் வடக்கு பார்த்திருக்கு. இந்த வீட்டின் மொத்த விலை 19 லட்சம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.